ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தை திசை திருப்புறத்துக்காக பாமகவை பத்தி பேசுறாரா, இல்ல திமுகவை தூக்கி பிடிக்கிறதுக்காக பாமகவை எதிர்த்து பேசுறாரா திரு திருமாவளவன் அவர்கள்? விசிக தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் திமுகவை காப்பாத்துறதுக்காக அவர்கள் செய்கின்ற தப்பை எல்லாம் மூடி மறைக்க முயல்வது என்பதும் அவர்களை பாதுகாக்க துடிப்பது என்பதும் நமக்கெல்லாம் வேதனையாத்தான் இருக்கு. அடித்தட்டு மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியவர் அவர்களை அடக்கி ஒடுக்கக்கூடிய கூட்டத்திற்கு பாதுகாப்பார் என்று பழிய சுமந்துகிட்டு இருக்கிறாரே, ஏன் என்கின்ற காரணம் தான் புரியல. தூய்மை பணியாளர்கள் சென்னையில தங்கள் உயிரையும் துச்சமாக நினைத்து உரிமைக்காக போராடிக்கிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் களமிறங்கினாங்க. தூய்மை பணியாளர்களை ஏதோ ரவுடிகளை குண்டர்களை கைது செய்வது போல அடாவடித்தனத்தை ஏவி இந்த அரசு அவர்களை நள்ளிரவில் கைது செய்கின்ற கொடூரமும் இங்கதான் நடந்துச்சு. ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதை விட்டுட்டு பாமக மீது பழி சுமத்துவதற்காகவும், அதுவும் வெட்டி பழி வீண் பழி சுமத்துவதற்காகவும் திமுகவை காவந்து பண்ண முயல்வது என்பது உள்ளபடியாகவே திருமாவளவன் அவர்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கலாம். உள்ளபடியாகவே திருமாவளவன் அவர்களிடம் நாங்கள் எதிர்பார்க்கலாம். வேற எந்த விவகாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அடித்தட்டு உழைக்கும் மக்கள், உங்களை நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுற மக்கள், அவர்களுக்கான உரிமையில கூட இப்படி பாரபட்சமாக நீங்க நடந்துப்பாங்கன்னு நாங்க சத்தியமா எதிர்பார்க்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து திருமாவளவன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கேட்கக்கூடிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அதுல ஒரு திருத்தம், இப்ப பதினஞ்சு கேட்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பதினெட்டு வரும்ன்றாங்க. அது இல்ல விவகாரம். திருமாவளவன் அவர்களுடைய கேள்விக்கே வருவோம். தூய்மை பணியாளர்களுக்கான பணிகளை இடஒதுக்கீடு கேட்பாரா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் கேட்கிறார். தொண்ணூறு காலகட்டத்திலிருந்து அரசியலில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் ஐயா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டு பாமக மேடையினால் மூலமாக வடதமிழகம் எங்கும் பரிச்சயமான திருமாவளவன் அவர்கள் பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறதும் நிகழ்காலத்தில் பாமகவுடைய நடவடிக்கைகளை எல்லாம் மூடி மறைத்து விட்டு பேசுவது என்பது வியப்பாத்தான் இருந்துகிட்டு இருக்கு, வியப்பாத்தான் இருக்குது. அவர்கள் மறைமுகமா என்ன பரப்ப முயற்சி செய்யறாங்க? தூய்மை பணியாளர்கள்ல ஏ ஒரு சமுதாயம் தான் வேலை செய்யணுமா? ஏன் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தூய்மை பணியாளர்களுக்கும் பாமக கேட்காதானே? தூய்மை பணியாளர்களுக்கு, கிளர்க்கு பணிக்கு, கண்டக்டர் பணிக்கு அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு பாமக இடஒதுக்கீடு கேட்கல. ஒட்டுமொத்தமான அரசு பணியையும் ஒட்டுமொத்தமான அரசு பணியிலும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுங்க. வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக முதல் முதலில் குரல் கொடுத்தது பாமக. திருமாவளவன் அவர்கள் தெக்க ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பார். அப்ப அப்பயே களமிறங்கி போராடிட்டு இருந்துச்சு பாமக.
பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான இடஒதுக்கீடை மருத்துவ கல்வியிலங்க, நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு இல்ல மருத்துவராகணும்னு மருத்துவ கல்வியில இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது பாமக. நீங்க அவர்களுக்கு எதிராக என்னத்தை பரப்ப முயற்சிக்கிறீங்க? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை நீங்க தூய்மை பணியாளர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர் ஒருவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தது பாமக. அதற்கு அடுத்த வருஷம் தான் ஐம்பது வருஷத்தை கடந்து இருந்துச்சு. அப்ப இப்ப எழுபத்தஞ்சு வருஷம், தொண்ணூத்தி ஒன்பது ஐம்பது வருஷமான கட்சி திமுக. அப்பத்தான் ஒருத்தவரை மத்திய அமைச்சராக்கி அழகு பார்க்குது. இன்னைக்கும் ஏன் பறையர் சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சரை உருவாக்கல? ஏன் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சரை உருவாக்கல? ஏன் அருந்ததி சமுதாயத்திலிருந்து ஒரு அமைச்சரை உருவாக்கல? பட்டியல்படுத்தப்பட்ட சமுதாயங்களிலிருந்துக்கான பிரதிநிதித்துவம் எங்கன்னு கேள்வி கேட்பது பாமக தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். எங்கங்க தூய்மை பணியாளர்களுக்கான இடத்துல அல்ல, அமைச்சரவை பட்டியல்ல, அமைச்சரவை பட்டியல்ல. வன்னியர்களுக்காக மட்டும் ஒருபோதும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுனதில்லை. உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் அனைவருக்காகவும் ஒரே ஒரு தலைவர் குரல் கொடுக்கிறாருன்னா அவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். ஏன் இப்படியான பிரிவினையை ஏற்படுத்துவதற்காக முயற்சிக்கிறீங்க? ஏன் பிரிவினை ஏற்படுத்துவதற்காக முயற்சிக்கிறீங்க? வந்தேரி கூட்டம் நம்மை அடிமைப்படுத்த முயல்கின்ற போது ஆதி தமிழ் கூட்டம் ஒன்றுபட்டு நின்று அதை வேற இருக்க துடிப்பதுதானே ஒரு சக தமிழுடைய பணியா இருந்திருக்கணும், சக தமிழுடைய பணியா இருந்திருக்கணும். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பட்டியல் போட்டு சொல்றாங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு. இன்னும் என்ன சொல்றாங்க? டி பிரிவு பணியில தான் இன்னும் வன்னியர் இருக்கிறான். வன்னியர் ஒண்ணும் வாழ்ந்துடலைங்க, வன்னியர்கள் ஒண்ணும் வாழ்ந்துடல. டி பிரிவு பட்டியல தான் இருக்கிறாங்க. டி பிரிவு பட்டியல்ல இன்னும் கலெக்டர் ஆகி அழகு பார்க்கல, ஐபிஎஸ் அதிகாரிகளாக்கி அழகு பார்க்கல, செக்ரட்டரியா அமர்ந்து அழகு பார்க்கல, இன்னும் டி பிரிவுல தான் இருக்கிறாங்க. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக நின்றது என்பதை ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு எதிராக என்பது போல திசை திருப்ப முயற்சிக்கிறீங்களே, அப்ப வன்னியர்களுக்கு எதிராக நீங்கள் இப்படியான பேச்சை பேசுறீங்களா என்று வன்னியர்கள் கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க? ஏனால் இதே பத்து புள்ளி சதவீத ஒதுக்கீட்டிற்கு எதிராக சமூக அநீதி கூட்டமைப்பு, அவங்க பேர் வச்சுக்கலாம் சமூக நீதி கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டம் சென்னையில கூட்டம் போட்டுச்சுங்க. அந்த கூட்டத்தின் மேடையில ஏறி திருமாவளவன் அவர்கள் பேசுறாங்க, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக. ஏங்க தெக்க வந்து கூட்டம் போட்டுச்சு, அந்த கூட்டமாக உங்களுக்கு ஓட்டு போட்டுச்சு. இதே சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வன்னியர்களும் சேர்ந்தாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்திற்கு அனுப்புனாங்க. வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய கூட்டத்துல நம்ம பங்கு பெறுறோமே, திரும்பி நம்ம சிதம்பரத்துல போய் வன்னியர்கள்ட்ட ஓட்டு கேட்கணுமே என்கின்ற தயக்கம் கூட இல்லை. வன்னியர்கள்ட்ட எப்படின்னா ஓட்டு வாங்கிடலாம், அதெல்லாம் ஓட்டு வாங்கிடலாம் என்கின்ற நினைப்பு உங்களுக்கு இருக்குல்ல. வன்னியர்கள் ஜாதி வெறியர்களா?
உங்களுக்கு நினப்பு இருக்கலாம். அதே மேடையிலங்க உங்களை கூட்டு வச்சான் பாருங்க, கூட்டம் நடத்தினவன் அவன் ஜாதி வெறியோடு நீங்க பேசக்கூடாதுன்னு அங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதற்கும் கண்டனத்தை தெரிவிச்சது இந்த கூட்டம் தான், அதற்கும் கண்டனத்தை தெரிவிச்சது இந்த கூட்டம் தான் என்பதை ஒரு காலமும் திருமாவளவன் அவர்கள் மறந்துடக்கூடாது. ஏதோ நேத்து கட்சி தொடங்குவாங்க, முந்தா நேத்து கட்சி தொடங்குவாங்க சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, திருமாவளவன் அவர்களுடைய இந்த பேச்சானது என்பது இரு சமூகங்களுக்கான இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பை கெடுக்கிற பேச்சு இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கான அரணாக இருக்கக்கூடிய இயக்கம், அவர்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம். வன்னிய சமுதாயத்து சொந்தங்களுக்கு ஏன் நீங்க குரல் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருக்கா இல்லையா? இன்னும் இருக்கா இல்லையா? தூய்மைப்பணியாளர்கள் வீதிக்கு இறங்கி போராடுறாங்க, கண்ணேர அதை வேடிக்கை பார்த்துட்டு போக முடியுமா? கொதித்து போன நண்பர் ராமதாஸ் அவர்கள் களமிறங்கினார். அதுல என்ன தவறு இருக்கு? அதுல என்ன தவறு இருக்கு? இடஒதுக்கீடு அமல்படுத்துமா? எல்லாத்துலயும் இடஒதுக்கீடு அமல்படுத்துங்க, தப்பே கிடையாது. அது என்ன தப்பு? நாங்க என்ன இடஒதுக்கீடு தூய்மை பணியாளர்களை தவிர்த்து விட்டு எங்களுக்கு இதுலதான் கொடுக்கணும்னு கேட்டோமா? இல்ல கவர்னர் பொறுப்புல தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்டோமா? இல்ல கலெக்டர் தான் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்டோமா? நாம தாங்க இங்க பேசிக்கிட்டு நிக்கணும். எல்லாத்தையும் அடிச்சு சுருட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறான் மேல, எல்லாத்தையும் அடிச்சு சுருட்டி போயிட்டு இருக்கிறான். இன்னும் டி பிரிவு வேலைகளையும் கிளர்க்கு வேலையிலையும் கண்டக்டர் வேலையிலையும் மணியார் வேலையா உச்சபட்ச வேலையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற கூட்டமா இருந்துகிட்டு இருக்கிறோம் நம்ம. அதை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதை விட்டுட்டு திமுகவை காப்பாற்று பண்ணுவதற்காக, அவர்கள் செய்கின்ற தவறையெல்லாம் திசை திருப்புவதற்காக ஏன் பாமக மீது பாயணும்? ஏன் பாமக மீது பாயணும்? இந்த நடைமுறையை கைவிடுங்கள். ஒவ்வொரு கிராமத்திலும் ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் இருக்கிறாங்க. இவர்கள் இல்லாம அவர்கள் இல்லை, அவர்கள் இல்லாம இவர்கள் இல்லை. தாயா புள்ளியா இருக்கிற சமுதாயத்திற்குள்ளாக ஏன் இந்த மாதிரியான ஒரு பரப்புரை? ஏன் இந்த மாதிரியான ஒரு பரப்புரை? நமக்கான எதிரி யார் என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நீங்க நமக்குள்ளாரவே எதிரியை தேடுவது என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. பஞ்சமி நிலத்தையும் பட்டியல் சமூக நிதியையும் திமுக ஆட்டியே போடுதே, அதை எதிர்த்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்கிறார். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை உயர் பதவியில் அமர்த்து அதிகாரத்தில் அமர்த்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறார். அமைச்சரவையில பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை குறைந்தது ஆறு பேரை நியமிக்கணும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறாரு, அமைச்சராக்கும் அழுத்தம் கொடுக்கிறாரு.
உயர் பதவியை பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அமர்த்தணும்னு அழுத்தம் கொடுக்கிறார். அதுதான் அன்புமணி ராமதாஸ் அவருடைய நோக்கம். அதுதான் அந்த அன்புமணி ராமதாஸ் அவருடைய நோக்கம். தாங்கிட்ட அதிகாரம் இருந்த போது மத்திய அமைச்சர் பதவி பாமக கொடுத்தது. தாங்கிட்ட அதிகாரம் இருந்த போது மருத்துவ கல்வியிலங்க, தூய்மை பணியாளர்கள் அல்ல, மருத்துவ கல்வியில பட்டியல் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. திரு தொல் திருமாவளவன் கேட்கிறாரே, தூய்மை பணியாளர்கள் வன்னியர்களுக்கான பத்திர சதவீதம் இடஒதுக்கீட்டை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்பாரான்னு. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி எட்டு டிபார்ட்மெண்ட்ல, இந்த டிபார்ட்மெண்ட்ல கூட இந்த டிபார்ட்மெண்ட்ல கூடன்னு கேட்கல. செக்ரட்டரி போஸ்ட்ல இருந்து எங்க அரசு தலைமைச் செயலாளர் இருந்து கீழ்நிலையில இருக்கக்கூடிய பஞ்சாயத்து செக்ரட்டரி போஸ்டிங் வரைக்கும், கலெக்டர்ல தொடங்கி கிளர்க்கு வரைக்கும் அத்தனையிலையும் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு பத்தரை இல்லைங்க, திருத்தம் பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்கிறார். பட்டியல் சமுதாயத்து மக்களுக்குமான இடஒதுக்கீட்டையும் உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்கிறார். இதையெல்லாம் தொல் திருமாவளவன் அவர்கள் பாமகவோடு இணைந்து கேட்க வேண்டிய உரிமைகள். ஆனால் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக மீது ஏவப்படக்கூடிய அம்புகளுக்கு எல்லாம் தாங்கி அரணாக நின்று பழிய சுமந்துகிட்டு இருக்கிறார். இந்த இரு சமுதாயங்களும் இணைஞ்சிட்டாலே அதிகாரத்தை எளிதாக கைப்பற்றி விட முடியும்னு சின்ன பிள்ளைக்கும் தெரியும், திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் தெரியும். அதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டியவர் அதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டியவர் திமுகவை காவந்து பண்பதே பணியாக செய்துகிட்டு இருக்கிறது என்பது வேதனை. இங்கே ஆதி தமிழ் குடிகளை அதிகாரத்தில் அமர்த்துவதற்கு தொல் திருமாவளவன் அவர்கள் முயற்சி மேற்கொள்ளணும், அதற்கான பணிகளை தொடங்கணும். இந்த இரு பெரும் சமுதாயங்களும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலையை இங்கே உருவாக்குவதற்கு தொல் திருமாவளவன் அவர்கள் முயல வேண்டும். இந்த ரெண்டு பேரும், இந்த ரெண்டு சமுதாயமும் ஒன்னாத்தான் இருக்குது, கிராமத்துல ஒன்னாத்தான் இருக்குது. அவர்களுக்குள்ளார எந்த ஒரு பிணக்கையும் பிணவையும் ஏற்படுத்திவிட திமுக துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு நீங்களாக இருந்தாலும் சரி, நாங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பலியாகிவிடக் கூடாது என்பது மட்டும்தான் அனைவருடைய நோக்கம்.